லட்சத்தீவுகள் பிரதேசத்தில் மோடி எடுத்த போட்டோ ஷூட், மாலத்தீவுகள் நாட்டில் ஏற்பட்ட பரபரப்பு. நடந்தது என்ன? பிரதமர் மோடி லட்சத்தீவில் எடுத்த போட்டோ ஷூட்டை ஒரு தரப்பினர் பாராட்டியும் மற்றொரு தரப்பினர் கடுமையா விமர்சனமும் பண்ணிருக்காங்க. தண்ணிக்குள்ள மூழ்கி கடல் அழக ரசிக்கிறதுக்கான கருவிகளை பொருத்தி இருந்த மோடி அதே நேரம் கடலுக்குள்ள மூழ்காம இருக்கிறதுக்காக பாதுகாப்பு உடையையும் ஒரே நேரத்துல அணிஞ்சிருந்ததுதான் இந்த கேலி கிண்டலுக்கான காரணமா அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஏன் மோடி அங்க திடுதிப்புன்னு போனாரு, இந்த போட்டோ ஷூட்னால என்ன பிரயோஜனம் அப்படின்னு பலரும் பலவிதமான கேள்விகளை கேட்டிருந்த நேரத்துல மோடி ஒண்ணும் அங்க சும்மா போகல, அவரோட பிளானே வேற அப்படின்னு மோடி ஆதரவு ஊடகங்கள் புதுசு புதுசா செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. அதாகப்பட்டது இந்தியாவோட நட்பு நாடா இத்தனை காலங்களா இருந்து வந்த மாலத்தீவு இப்போ சீன ஆதரவு நாடா மாறி இருக்காங்க. அங்க சமீபத்துல நடந்த தேர்தல்ல முகமது முய்சு அப்படிங்கிற சீன ஆதரவு தலைவர் அதிபரா தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இவரு தேர்தல் பிரச்சாரத்துல இருந்தப்பவே முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டாரு. நான் மட்டும் அதிபரா தேர்வு செய்யப்பட்டுட்டா முதல் வேலையா மாலத்தீவில் இருக்கக்கூடிய இந்திய ராணுவத்தை வெளியேற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்திய ராணுவம் அங்க ரொம்ப பேர்லாம் கிடையாது, வெறும் எழுபத்தேழு பேர் மட்டும்தான் இருக்காங்க. அதே மாதிரி அதிபரா பதவியேற்றதுக்கு அப்புறமா உடனடியா இந்திய ராணுவம் அங்கிருந்து வெளியேறணும் அப்படின்னு அறிவிப்பையும் வெளியிட்டாரு. இது எல்லாத்துக்கும் மேல இந்தியா கூட மாலத்தீவு போட்டிருக்கக்கூடிய நூறு விதமான ஒப்பந்தங்களை மறு ஆய்வு செய்யறதுக்கும் உத்தரவிட்டிருக்காரு. இதனால இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையில தூதரக உறவுல பிரச்சனையும் ஏற்பட்டுச்சு. நிலைமை இப்படி இருக்கிறப்பதான் மோடி என்ன பண்ணாரு, இந்தியாவுக்கு சொந்தமான லட்சத்தீவுகள் யூனியன் பிரதேசத்துக்கு போய் போட்டோ ஷூட் நடத்திருக்காரு. லட்சத்தீவுகள் பகுதியில சுற்றுலா பயணிகள் இருக்கிறதுக்காக பல அழகான இடங்கள்லாம் இங்க இருக்கு. அதனால இனிமே இந்திய சுற்றுலா பயணிகள் மாலத்தீவுக்கு போகாம லட்சத்தீவுகளுக்கு போறதன் மூலமா தக்க பதிலடி கொடுக்க முடியும்னு மோடி ஆதரவு ஊடகங்கள் தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்ல, ஒரே நாள்ல பல ஆயிரம் பேரு லட்சத்தீவை கூகுள்ல சர்ச் பண்ணிருக்காங்க. இந்த செய்தியை கேள்விப்பட்டுட்டு மோடி ஆதரவாளர்கள் என்ன பண்ணிருக்காங்க, பாய்காட் மாலத்தீவு அப்படிங்கிற ஹேஷ்டேக ட்ரெண்டிங்ல விட்டது மட்டும் இல்லாம மாலத்தீவுக்கு போறதுக்காக ஏற்கனவே புக் பண்ணியிருந்த டிக்கெட்டுகள் எல்லாத்தையுமே அவங்க தடாலடியா கேன்சலும் பண்ணிருக்காங்க. இதனால மாலத்தீவு நாடு ஆடி போயிருக்கிறதாவும் சொல்லப்படுது. மோடியோட இந்த நடவடிக்கையை அந்த நாட்டை சேர்ந்த சில அமைச்சர்கள் கூட விமர்சனம் பண்ணிருக்காங்க. நிலைமை இப்படி இருக்கிறப்போ மூன்று அமைச்சர்கள் மேல மாலத்தீவு அரசு நடவடிக்கையும் எடுத்திருக்கு. லட்சத்தீவு மற்றும் மாலத்தீவுக்கு இடையில பல ஒற்றுமைகள் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு பகுதிகளுமே தீவு கூட்டங்கள், பவளப்பாறைகள்னு இயற்கை வளங்கள் நிறைஞ்ச ஒரு பிரம்மாண்டமான அழகான பகுதி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டு தீவு நாடுகளுமே பாத்தீங்கன்னா இஸ்லாமிய மக்களை பெரும்பான்மையா கொண்ட ஒரு பகுதி அப்படிங்கிறதும் மனசுல வச்சுக்கணும். சரி, அதே நேரம் மாலத்தீவு உலக அளவுல பெரும் சுற்றுலா தலமா இருந்துட்டு இருக்கு. ஆனா லட்சத்தீவு இன்னும் இந்த மீன் பிடிக்கக்கூடிய தொழிலை மட்டும்தான் நம்பி இருக்கக்கூடிய ஒரு பகுதி. மாலத்தீவுல கட்டுப்பாடு இல்லாத ஒரு சுதந்திரம் இருக்கு. ஆனா லட்சத்தீவுல அப்படி கிடையாது. குறிப்பா மதுவுக்கு கூட லட்சத்தீவுகள் நாட்டுல தடை இருக்கு அப்படிங்கிறத நீங்க கவனிச்சிருக்கீங்களா? அதனால மாலத்தீவை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு சுற்றுலா தொழில் வளர்ச்சி லட்சத்தீவுகள்ல இன்னும் வளர்ச்சி அடையல. இப்போ இந்த விவாதம் தான் வட இந்தியாவுல அதிகமா பேசப்பட்டு வருது. இந்த ஒரு விஷயத்தை பத்தி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம நீங்க நம்ம கியூ செவன் நியூஸோட பேஜ்ல கமெண்ட்டுகளை தட்டி விடுங்க.